நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஆதிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். வாசுவோட இதயத்தை தான் நமக்கு தூக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதாவது அறிவோட ஃபோனுக்கு வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குல்ல, டாக்டர் வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்ன டாக்டர் மாமாவுக்கு திருப்பி திருப்பி கால் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அந்த ஃபோனை எடுக்காங்க. எடுத்தோடனே ஹலோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவர் டாக்டர் யார் என்னென்னு கூட கேட்காம அவர் பேச ஆரம்பிச்சிடுறாரு. யோ அறிவு என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை எப்போயா வர சொன்னேன், உடனே வாயா, எனக்கு இங்கே ரொம்ப டென்ஷனாக இருக்கியா, இன்றைக்கி அந்த டென்ஷனில் நான் வந்து வேறு ஒரு ஆப்ரேஷன் தப்பாக பண்ண போயிட்டேன், எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியலையா, போலீஸு கேஸு நினச்சாலே எனக்கு வந்து பயமாக இருக்கியா, உடனே கிளம்பி வாயா, நம்ம வேறு தெரியாமல் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி வச்சுட்டோம், அவங்க குடும்பத்துக்கெல்லாம் தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேகமாக காற்று காற்று கத்துறாரு. இவர் சரி உடனே வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க ஆதி. அதுக்கடுத்து ஆதி ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்ன ஆப்ரேஷன் சொல்கிறாரு, உடனே வர சொல்கிறாரு, ஒருவேளை நமக்கு பண்ண ஆப்ரேஷனாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து அறிவு வராரு. அறிவு வந்து ஃபோனை தேடிக்கிட்டே இருக்காரு. தேடின உடனே மாமா என்ன மாமா தேடுறீங்க அப்படிங்கிற அறிவு ஆதி வந்து கேட்காரு. அறிவு வந்து சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என்னோடய ஃபோனை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா இந்த இருக்கு ஃபோன் சார்ஜ் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை எடுக்காரு. திருப்பி வந்து டக்குன்னு டாக்டர் வந்து கால் பண்ணிடுறாரு. கால் பண்ண உடனே அறிவு வந்து அப்படியே தெரியாத மாதிரி நார்மலாக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் நம்ம ஆதிக்கு வந்து தெரிஞ்சிருது டாக்டர் தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்கிறாரு, என்னையா அறிவு கிளம்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அந்த கிளம்பிட்டேன் நான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம சாரதா வேறு வராங்க. சாரதா வந்துட்டு அறிவு உன்னை பேங்க்கு போக சொன்னேன், என்னப்பா போனியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சா சாரிக்கா நேற்று வேலை போக முடியல, இன்றைக்கி ஒரு வேலையாக போகிறேன், நான் வரும்போது பேங்க் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி வந்து ஆதி வாங்க சாப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை பாரதி நான் மத்தியானம் வந்து சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம அறிவு முன்னாடி காரில் போய்கிட்டு இருக்காரு, பின்னாடி ஆதி வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ஸ்டேஜில் வந்து ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் போனோடனேயும் நம்ம ஆதி வந்து இங்கிட்டு மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவரும் அதாவது டாக்டரும் அறிவும் பேசுகிற மாதிரி பா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து இங்கிட்டு மறைஞ்சு நின்று ஆதி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டாக்டர் வந்து சொல்கிறாரு, யோ அறிவு என்னையா நீ பாட்டில் பேசாமல் வீட்டில் இருந்துக்கிருவ, இங்கே என்னடானா எனக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, அன்னைக்கு உங்கள் உங்கள் மாப்பிள்ளை அவர் பாட்டில் வந்துட்டார், வந்துட்டு எனக்கு வந்து அந்த ஹார்ட் டொனேட் பண்ணவங்களோட டீட்டெயிலாம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காருயா, என்னையா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க டாக்டர், அந்த பொண்ணு வீட்டிலலாம் காசெல்லாம் கொடுத்து நாங்கள் வந்து சரி பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சரி பண்ணிட்டீங்க, ஆனால் அந்த உங்கள் மாப்பிள்ளை விட மாட்டேக்காரே, அவர் வந்து யார் என்னன்னு இங்கே என்னை பிடிச்சி குடஞ்சிக்கிட்டு இருக்காரு, அவர் மட்டும் போய் கேஸ் எதுவும் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம எல்லாருமே போய் ஜெயிலில் தான் கழித்திங்கணும், எனக்கும் குடும்பம் குட்டியெல்லாம் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து அறிவுக்கு வந்து ஃபோ ஃபோன் வருது, கட் பண்ணி விடுறாரு. திருப்பியும் ஃபோன் ஃபோன் வருது. அது வந்து யாருன்னா மணி தான் கால் பண்ணுறாரு. கால் பண்ண உடனே உடனே வந்து யோ இரியா கட் பண்ண ஃபோனை திருப்பி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காதையா வையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டாக்டர் வந்து யார் சார் இவர் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இவர் வந்து ஆப்ரேஷனை சம்மந்தப்பட்ட ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதி வந்து அது டவுட் போடுறாரு, டாக்டருக்கும் அறி எங்கள் மாமாவுக்கும் சம்மந்தம் இருக்குது, இன்னொரு மூணாவது மனுஷன் யாருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
உடனே அறிவு வந்து சொல்கிறாரு, டாக்டர் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இனிமேல் ஆதி வந்து உங்ககிட்ட கேட்டால் நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து நம்ம டாக்டர்கிட்ட சொல்லிவிட்டு அறிவு வந்து போயிடுறாரு. நம்ம ஆதி வந்து விடுற மாதிரி இல்லை, விறுவிறுன்னு போகிறாரு. டாக்டர் ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்து உட்காந்துக்கிட்டு அந்த லேப்டாப்பில் திறந்துட்டு திருப்பியும் பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. யார் தான் நமக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அந்த நேரத்தில் அன்னைக்கு வந்து நர்ஸ் திருப்பி வந்துடுறாங்க. மேடம் ஏ சாரி சார், என்ன சார் அன்றைக்கே உங்களை வந்து அனுப்பி வச்சேன்ல, திருப்பி நீங்கள் வந்து என்ன சார் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டாக்டர் தெரிஞ்சால் வைய போகிறார், வெளியே போங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் மேடம் ஒரு நிமிஷம் எனக்கு எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு எந்த ஹெல்ப் பண்ண முடியாது, எனக்கு என் வேலைக்கே நீங்கள் உழ வச்சுருவீங்க போல், கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் நான் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் என்னோட எனக்கு தான் ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்க, அந்த குடும்பத்துக்கு நான் வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், இந்தாங்க இந்த காசை நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காசெல்லாம் எனக்கு வேணாம், நீங்கள் முதல்ல வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் ப்ளீஸ் மேடம், எனக்கு நிறைய காசு இருக்குது, எனக்கு ஹார்ட் கொடுத்தவருக்கு வந்து ஒரு ஒரு ஒய் ஒரு ஒய்ஃபும் ஒரு ம ஒரு பிள்ளையும் இருக்குன்னாங்க, அந்த பிள்ளையோட படிப்பு செலவுக்காக தான் நான் வந்து ஹெல்ப் பண்ண போகிறேன், ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் நான் பண்ண போகிறேன், நீங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி நான் ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு காசெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த நர்ஸ் சொல்கிறாங்க. இல்லை இல்லை மேடம் இந்த காசை நீங்கள் வச்சுக்கோங்க, ஏதாவது நான் உங்களுக்கு உதவி செஞ்சு தான் நினச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த காசை காசை வாங்கி வச்சுக்கிறாங்க. சரி நீங்கள் பாருங்கள் லேப்டாப்பில், நான் போய் டாக்டர் வரான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வெளியில் அப்படிங்கிற மாதிரி வெளியில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா ஆதி வந்து லேப்டாப்பில் எல்லாத்தையும் நோண்டி ஓப்பன் பண்ணி பாஸ்வேர்டெலாம் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் டக்குன்னு பார்த்தா அது யார் டொனேட் பண்ணேன்னு பார்த்தா பி வாசுன்னு போட்டு அந்த ஃபோட்டோ வருது. ஃபோட்டோ வந்தோடனே பயங்கரமாக அவர் கண்ணு கலங்கிடுது, இதயம் வந்து படபடன்னு துடிக்க ஆரம்பிக்கிறது. உடனே நினைவுகள்லாம் நினச்சி பார்க்காரு, வாசுவோட வீட்டுக்கு போனதை அவர் ஃபோட்டோ பார்த்தாலும் நினச்சி நினச்சி பார்க்காரு, என்ன டாக்டர் இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் டாக்டர் வேறு வந்துடுறாரு. டக்குன்னு இந்த பக்கம் வந்து அந்த நர்ஸு வந்து சொல்கிறாங்க, சார் டாக்டர் வராரு இங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. உடனே டாக்டர் வந்தோடனே அது என்ன அது எப்போ வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நான் இப்போ தான் வந்தேன் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன புதுசாக திடீர்னு வந்திருக்கீங்க, அப்பாயின்மெண்ட் வாங்காமல் வரமாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அப்பாயின்மெண்ட் நான் வாங்கினா தான் நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்க, அதனால் இன்றைக்கி நான் டேரெக்டாக வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்டு போகலான்னு வந்துட்டேன், நீங்கள் இன்றைக்கி பதில் சொல்லாமல் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. என்ன ஆதி ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் இப்போ ஒரு மாதிரியாக தான் பேசுகிறேன், நீங்கள் தேவையில்லாமல் நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் தேவையில்லாத ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேறு மாதிரி பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன உங்களுக்கு இப்போ தெரியணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து பயந்துடுறாரு. எனக்கு ஹார்ட் டொனேட் பண்ணது யார் எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு யாருமே கொடுக்கல, நாங்கள் தான் எடுத்து வச்சோம், உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் எனக்கு எப்படியாவது வந்து ஆதியை காப்பாற்றணும்னு சொன்னாங்க, அந்த நேரத்தில் வந்து ஒருத்தரோட ஹார்ட் வந்து வந்துச்சு, அவர் வந்து மூளைச்சாவு அடைஞ்சிட்டாரு, அதை மட்டும் எடுத்து வச்சேன், எனக்கு அவ்வளோதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து இல்லை இதில் வேறு ஏதோ இருக்குது, முழுசாக உண்மையை சொல்லுங்கள், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு வேறு எதுவும் தெரியாதுப்பா, அவர் பேர் கூட வாசுன்னு சொன்னாங்க, ஆனால் அது காசெல்லாம் ப காசெல்லாம் பின்னாடி பரிமாறம் நடந்திருக்குன்னு எனக்கு கேள்விப்பட்டேன், அவ்வளோதான்ப்பா எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே நம்ம ஆதிக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. ஒரு மாதிரி நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.